இந்த மாதிரி ஒரு மிஷின் உங்க வீட்டில் இருந்தது அப்படின்னா நீங்க எண்ணெய் வாங்குறதுக்கு கடைக்கே போக தேவையில்ல சார். இந்த மிஷினை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
சார் இது வந்து வீட்லயே சுத்தமான எண்ணெய் தயாரிக்கிற ஆயில் மிக்ஸி. இப்போ நான் உங்களுக்கு வந்து கடலை எண்ணெய் ஆட்டி காமிக்கிறேன். இந்த கடலை பருப்பு எடுத்து அப்படியே கொஞ்சம் எடுத்து போட்டோம்னா போதும். அடுத்த செகண்டே நம்மளுக்கு வந்து கீழே வந்து ஆயில் கீழே வந்துடும், புண்ணாக்கு வந்து வெளியே வந்துடும்.
ஃபுல்லா உறிஞ்சிருங்களா சார் எண்ணெயை?
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இது இப்போ நான் இதை எடுத்து உங்களுக்கு இது இது பண்ணி காமிக்கிறேன்.
ம்
பார்த்தீங்கன்னா ஒரு இது இல்லை, அப்படியே ரொம்ப ஆமாம் ஆமாம் சார், சுத்தமான கடலை எண்ணெய் உங்க கண் முன்னாடியே.
பொட்டு கூட எண்ணெய் இல்லைங்க. ஓகே. ம் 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 ஓகே.
இப்போ நல்லெண்ணெய், எள்ளு
கீழே ஆ
மேலே போட்டால் கீழே ஆயில். அடுத்த second readymade oil in home.
கீழே அப்படியே ஆயில் வருதுங்க. அதே மாதிரியே சக்கை தனியாக வந்துடுதுங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஓகே.
அடுத்தது கருஞ்சீரகம், இந்த சுகர் ப்ரெஷருக்கெல்லாம் யூஸ் பண்றாங்க இல்லைங்களா, அதுல இருந்து கூட ஆயில் எடுக்கலாம் நம்ம மிஷின்ல.
ம் ஆ ஸோ இந்த எண்ணெய் இது அது கூட ஆயில் வருங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ம் ஓகே
எதை போட்டாலும் மேலே போட்டா கீழே ஆயில். அடுத்தது நாம இந்த பாதாம் பாதாம் ஆயில் கூட நம்ம மிஷின்ல ஆடிக்கலாம்.
ஓகே. ஸோ இவ்வளோ பெருசாக இருக்கிறத கூட எண்ணெய் கொடுத்துருங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஓகே.
ஸ்கின் கேருக்கு பாதாம் ஆயில் லேடிஸ் ரொம்ப யூஸ் பண்றாங்க, அதுவும் நம்ம மிஷின்ல எடுத்துக்கலாம்.
ஆ ஆ ஓகே. ஸோ சுத்தமாக இனிமேல் செக்குக்கெலாம் போக தேவையே இல்லையா இல்லையா சார்?
ஆமா ஆமா, நம்ம வீட்லயே சுத்தமான எண்ணெய் ரெடிமேட் ஆயில் நினைச்ச போது எடுத்துக்கலாம்.
ஆ ஓகே. ம்
சார் இது வந்து ஆயில் மட்டும் அரைக்கிறதுக்கு மட்டும் இல்லாம இதுல தேங்காய் துருவியும் யூஸ் பண்ணலாம்.
ஓகே. என்ன சார் சொல்கிறீங்க?
சார் இதுல வந்து இந்த அட்டாச்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ
இதை எடுத்து இப்படி மாட்டிட்டு ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து அதுல அப்படியே வச்சோம்னா ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே தேங்காய் துருவி அப்படியே உலக ஆரம்பிச்சிடும். ஒரு அஞ்சு நிமிஷத்துல நம்மளுக்கு ஒரு மூடி அப்படியே அழகா சட்னி தயிர்.
சூப்பர் சார். ம் சார் இவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது இது. இந்த ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் எவ்வளோங்க சார்?
சார் நம்ம கிட்ட ரெண்டு மாடல் இருக்கு, Four hundred watts, six hundred watts.
Okay. Ah okay.
Four hundred watts வந்து பதினஞ்சாயிரம், சிக்ஸ் ஹண்ட்ரட் வாட்ஸ் வந்து பத்தொன்பதாயிரம்.
Okay. So இதை வந்து எல்லா இடத்துக்கும் உங்க டெலிவரி வந்து பண்ணி வைப்பாங்க. உங்களுக்கு வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.